வணக்கம். கருவியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வடகிழக்கு பகுதிகளில் இன்று முதல் கனமழை. பெற்ற சிசுவுடன் கிணற்றில் குதித்த இளம் பட்டதாரி தாய், குழந்தை பலி. ஈழத்தில் பிரசித்தி பெற்ற முறிகண்டி பிள்ளையார் தொடர்பில் முறைப்பாடு. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் மக்களுக்கு வெளியான தகவல். இலங்கைக்கு சீனாவிடமிருந்து 100 நவீன மின்சார பேருந்துகள். யாழ் போதனா வைத்தியசாலையின் எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆராய்வு. இலங்கையிலுள்ள வங்கிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. யாழின் முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கருவிகளை பொருத்த நடவடிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலான மிதமான முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறிய அளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை நேற்று பிற்பகலின் பின்னர் கிழக்கு மற்றும் வட மாகாணங்களுக்கு சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இன்று முதல் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் நிலவும் குளிரான வானிலைக்கு காரணமான அதிகுறைந்த வெப்பநிலை எதிர்வரும் 27 வரை குளிர் நிலைமை சற்று சீரடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் மீண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு சற்று மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் மாவட்டத்தின் கிரியுள்ள பகுதியில் கிணற்றில் விழுந்து உயிரிழந்த 19 நாள் சிசுவின் தாயை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக 30 வயதான பட்டதாரி பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடந்த நேரத்தில் தாய், தந்தை மற்றும் குழந்தையும் வீட்டில் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திடீரென சத்தம் கேட்டு கணவன் விழித்தபோது குழந்தையும் தாயும் கிணற்றில் விழுந்ததை கண்டுபிடித்துள்ளார். கிணற்றில் விழுந்த நிலையில் மனைவி அங்குள்ள குழாய் உதவியுடன் வெளியே வந்துள்ளார். குழந்தை பெற்றபின் ஏற்பட்ட மனநிலை குழப்பம் காரணமாக சிசுவுடன் கிணற்றில் குதித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த தம்பதியினருக்கு இடையில் எவ்வித முரண்பாடும் இதுவரை ஏற்பட்டதில்லை என போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. ஈழத்தில் வடபகுதியில் பிரசித்தி பெற்ற முறிகண்டி விநாயகர் ஆலயத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது அனைவரும் அறிந்தது. முறிகண்டி பிள்ளையாரின் கீர்த்தி மிகப்பெரியது. அது மட்டுமல்லாது வீதியால் பயணிக்கும் அனைத்து வாகனங்களும் நின்று முறிகண்டி யானை வணங்கிவிட்டு செல்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்படும் வழக்கமாகும். இந்த நிலையில் முறிகண்டி ஆலய பொது நிதியின் பங்களிப்புடன் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தினூடாக சுமார் 80 லட்சம் ரூபாய் நிதி செலவிடப்பட்டு பயணிகளின் வசதிக்காக ஆலயத்திற்கு அண்மையில் கழிப்பறை அமைக்கப்பட்டது. எனினும் அங்கு முறையான கழிப்பறை பராமரிக்கப்படாமல் பயணிகளுக்கு சுகாதார சீர்கேடான நிலை இருப்பது பலரால் விமர்சிக்கப்பட்டு ஆலயத்தில் வசிப்பவர்கள் மீது விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமாக ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் சர்வதேச இந்து மத பீடத்தின் செயலாளர் கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா தொலைபேசி மூலம் இது பற்றிய முறைப்பாடு ஒன்றை தெரிவித்திருந்தார். அத்துடன் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்தமூர்த்தி ரஜீவனிடமும் தெரிவித்தார். எனவே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகம் இதற்கான நடவடிக்கையை மக்களின் சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு தகுந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என முறிகண்டியான் பக்தர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். மேல்முறையீடுகள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை திறப்பது தவறியது போன்ற காரணங்களினால் 1,30,000க்கும் மேற்பட்ட மக்களின் அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க முடியாமல் சிக்கலான நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பொருளாதார மேம்பாடு துணை அமைச்சர் நிஷாந்த் ஜெயவீர பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நலன்புரி வாரியத்திடமிருந்து ஒப்புதல் பெற்ற அனைவருக்கும் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவுகளை கோரியவர்களில் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பெரிய குழு இருப்பதாகவும் துணை அமைச்சர் நிஷாந்த் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அந்த குழுக்கள் தற்போது தேர்வு முறைகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
இலங்கைக்கு 100 நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு சீனா நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி ஷெங்ஹாங் தெரிவித்துள்ளார். எரிபொருள் பயன்பாட்டினால் ஏற்படும் பாரிய சுற்றுச்சூழல் மாசடைவை குறைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வழங்கப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள ஒரு பேருந்தின் விலை சுமார் 2,25,000 அமெரிக்க டாலர்கள் என தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். திப்பட்டுவா ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வணக்கத்துக்குரிய வரகுட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்ற போதே சீன தூதுவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் தற்போதைய சேவைகள் மற்றும் எதிர்காலத்தில் விரிவுபடுத்த வேண்டிய சேவைகள் தொடர்பான விடயங்கள் நாடாளுமன்ற சுகாதார மேற்பார்வை குழு கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. மேற்படி குழு கூட்டம் வைத்தியர் நிகால் அபயசிங்கேவின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்திய அனில் ஜாசிங்கே, சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசல குணவர்த்தன மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள் மற்றும் யாழ் மருத்துவ பீடாதிபதி குழுவினர் கலந்து கொண்டு வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை மற்றும் சேவைகள் குறித்து விரிவாக விளக்கியுள்ளார். குறிப்பாக ஆளணி பற்றாக்குறை காரணமாக வைத்தியசாலை எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கு தீர்வாக எதிர்வரும் காலங்களில் தேவையான சுகாதார ஊழியர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேற்பார்வை குழு உறுதியளித்துள்ளது. மேலும் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளிட்ட தற்போதைய ஆளணியை அதிகரிப்பதற்கான அனுமதியை பெறுவதற்காக விரைவில் மேலதிக கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இலங்கையில் உள்ள 3 தேசிய வைத்தியசாலைகளுக்கு அடுத்ததாக யாழ் போதனா வைத்தியசாலையை 4வது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவது குறித்து தீர்மானமும் எடுக்கப்பட்டது. இதற்காக தேவையான அடிப்படை ஆளணி அதிகரிப்பு மற்றும் சில முக்கிய சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டு தேசிய வைத்தியசாலையாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியசாலையில் நிலவும் இடப்பற்றாக்குறை, புதிய விடுதிகள் அமைப்பது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதிய 10 மாடி கட்டட தொகுதியை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் வைத்தியசாலையின் சேவைகளுக்கான உபகரணங்கள் கொள்வனவு மற்றும் திருத்தப் பணிகளுக்கான நிதி விடுவிப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள வங்கிகள் இனிவரும் காலங்களில் வரும் நிதி லாபத்தை மாத்திரம் நோக்கமாக கொள்ளாது கற்றல் மூலம் வருவாய் என்ற புதிய அணுகுமுறையை நோக்கி நகர வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேசிய வங்கி மற்றும் நிதி மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாரம்பரிய நிதி வருவாய் கணக்கீடுகள் இனி போதுமானதாக இருக்காது. தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதற்கு தரவுத்திறன் மற்றும் புத்தாக்க சோதனைகளுக்காக வங்கிகள் மூலதனத்தை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் டிஜிட்டல் மாற்றத்தை வெறும் தகவல் தொழில்நுட்ப நடவடிக்கையாக பார்க்காது வங்கியின் அடிப்படை நிதி மூலோபாயமாக கருத வேண்டும். காலநிலை அபாயங்கள் என்பன நிதி அபாயங்களே. இவை வங்கிகளின் சொத்து மதிப்பு மற்றும் கடன் செயல்திறனை நேரடியாக பாதிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த சுமார் 1,80,000 தொழில் வல்லுநர்கள் வேலைகளை இழக்கும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் சமீபத்தில் நடாத்திய ஆய்வில் இதற்கு காரணம் செயற்கை நுண்ணறிவு என்று தெரியவந்துள்ளது. இவ்வாறு அச்சுறுத்தலுக்குள்ளானவர்களில் 1,79,290 பேர் எழுது வினைஞர் வேலைகளில் பணிபுரிபவர்கள் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த செயற்கை நுண்ணறிவு காரணமாக மொத்தம் 1.83 மில்லியன் இலங்கை நிபுணர்களின் வேலைகளுக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் பணிபுரியும் மக்களில் சுமார் 22.8% பேர் செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்தால் வேலை இழந்துள்ளதாக கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகள், கலாச்சார சீரழிவுகளை கட்டுப்படுத்த வேலணையில் நுழைவாயில் உட்பட முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேலணை பிரதேச சபை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவித்துள்ளார். வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போதே சமூக விரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முயற்சி எடுக்கப்படுவதாக தவிசாளர் அறிவித்திருந்தார். அண்மை காலமாக வேலணை பிரதேசத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளும் சமூக விரோத செயற்பாடுகளும் அதிகரித்து வருவதாக பலதரப்பட்டவர்களிடமிருந்து சுட்டிக்காட்டப்பட்டு வரும் நிலையில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அமர்வின் போது சபையில் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்கள் காணப்படும் அத்தியாவசிய பிரச்சினைகள், தேவைப்பாடுகள், குறிப்பாக குடிநீர், சுகாதாரம் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் முக்கிய இடங்களில் CCTV கண்காணிப்புகளை ஏற்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து சபையில் முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு சில நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கான தீர்மானங்களும் எட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கோமரங்கடவல அடம்பன பகுதியில் பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு கசிப்பு அருந்த கொடுத்ததாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் குறித்த சிறுவர்களை அழைத்து சென்று கசிப்பு அருந்த கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் கோமரங்கடவல போலீஸ் நிலையத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை கோமரங்கடவல பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக சட்ட வைத்தியரின் பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
8ஆம் தரத்தில் கல்வி பயின்று வரும் மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் கோமரங்கடவல போலீசார் தெரிவித்துள்ளனர். போதையற்ற நாடாக முப்படையினர் செயற்பட்டு வரும் நிலையில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் இப்படியான ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்தமை தொடர்பில் தீவிர விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என சமூக அமைப்பின் பிரதானியொருவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பற்றி பேசப்படுகின்றது. புத்தர் சிலையை பாதுகாப்பதற்காக புத்தர் சிலை அகற்றப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் இரண்டாவது நாளன்று புத்தர் சிலையை காவல்துறையினர் மரியாதையுடன் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள். புத்தர் சிலை விவகாரத்தில் தேரர் இன்றும் சிறையில் உள்ளார்கள். புத்தர் சிலை விவகாரத்தில் தேரர்கள் இன்றும் சிறையில் உள்ளார்கள். ஆனால் பொறுப்பு கூற வேண்டிய தரப்புகள் கைது செய்யப்படவில்லை. நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக போராடினோமே தவிர தமிழர்களுக்கு எதிராக போராடவில்லை. தமிழ் மக்களுக்கு கதிர்காமத்திற்கு செல்வதற்கு முழுமையான சுதந்திரம் உள்ளது. ஜனாதிபதி வடக்கு சென்று இனவாதத்தை தூண்டிவிடக் கூடாது. அரசாங்கம் தமக்கு ஏற்றால் போல் சட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, போராட்டத்தில் ஈடுபடவில்லை. தவறுகளை திருத்திக் கொண்டு சிறந்த முறையில் புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்துமாறு குறிப்பிட்டோம். ஆளும் கட்சியில் படித்தவர்கள் இருக்கின்றனர் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே கல்விக் கொள்கையை சிறந்த முறையில் தயாரியுங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வடகிழக்கு பகுதிகளில் இன்று முதல் கனமழை. பெற்ற சிசுவுடன் கிணற்றில் குதித்த இளம் பட்டதாரி தாய், குழந்தை பலி. ஈழத்தில் பிரசித்தி பெற்ற முறிகண்டி பிள்ளையார் தொடர்பில் முறைப்பாடு. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் மக்களுக்கு வெளியான தகவல். இலங்கைக்கு சீனாவிடமிருந்து 100 நவீன மின்சார பேருந்துகள். யாழ் போதனா வைத்தியசாலையின் எதிர்கால திட்டங்கள் குறித்து ஆராய்வு. இலங்கையிலுள்ள வங்கிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. யாழின் முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கருவிகளை பொருத்த நடவடிக்கை. பாடசாலை மாணவர்களுக்கு கசிப்பு அருந்து கொடுத்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்.